எல்லாருக்கும் வணக்கம். இப்போது அவரைக்காய் எறா போட்டு அவரைக்காய் கூட்டு செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்காக கடாய் ஒன்று வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், இது நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு சும்மா இடிக்கல்லில் தட்டி போட்டிருக்கேன். ஒரு 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. பேஸ்ட்டாக போடணுன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் அதில் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் சேர்த்துட்டேன். இது நல்லா மசிஞ்சு தோலெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு வதக்கினா நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை வந்து நல்லா சிம்மிலே வச்சுக்கணும். இப்போ மிளகாத்தூள் நல்லா பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நான் வந்து 1 கிலோ எறா இது நான் இப்போ பாதி தான் செய்ய போகிறேன். இந்த பாதி எறாவை வந்து இதில் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அது ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். இப்போ இது கூடவே வந்து 1/2 கிலோ அவரைக்காய் இதை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஹை ஃப்ளேம் வச்சுக்கிங்க. இப்போது இப்போது நல்லா எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். ஏற்கனவே உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போது ஒரு 3/4 ஸ்பூன் போடுவோம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ அது கூட வந்து நான் ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் கிரேவியாக தான் எடுக்க போகிறேன். அதனால் இது முங்குற அளவுக்கு அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே இது நமக்கு கிரேவியாக கிடச்சிரும். ரசம் வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். தோசைக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் செய்யலாம். இது மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆகுது. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா காயும் எறாவும் சேர்ந்து வேகுது. அப்படியே இன்னும் ஒரு 3 நிமிஷம் இருந்ததுன்னா கரெக்டாக வந்துடும். மொத்தத்தில் இது 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அப்படியே மூடிடலாம். திருப்பியும் ஒரு 2 நிமிஷத்தில் திறக்கிறேன். இப்போ 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இனிமேல் மூட வேண்டாம், நம்ம அப்படியே ஓப்பன்லேயே வச்சு இந்த அளவில் நம்ம எடுத்தோம்னா இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். சாப்பாட்டில் கூட இது போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இது சைட் டிஷ்ஷாக வைக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் நான் அடுப்பில் வைக்க போகிறேன். இன்னும் 1 நிமிஷம் வைக்க போகிறேன். ரசம், தண்ணி சாம்பார் எந்த மாதிரி இதுக்கும் இது மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்ப காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மொத்தத்தில் 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கிரேவி நல்லா வந்துடுச்சு. வீடு முழுக்க மணமாக இருக்குது, எறா மணம். இப்போ இதுக்கு இறக்க போகிற ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் தூவி இறக்கிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், மணக்க மணக்க அவரைக்காய் எறா கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் நல்லா சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ சேவ் பண்ணிவிடுவோம்.
பாருங்கள், அழகாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், அவரைக்காய் எறா. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.